இப்போ 2 நிமிஷத்துல என்னெல்லாம் பண்ணலாம்? மேகி நூடுல்ஸ் செய்யலாம், கரெக்டா? அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே பாருங்க, 2 நிமிஷத்துல மேகி செஞ்சிடலாம். பட் நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தரோட வாழ்க்கையே 2 நிமிஷத்துல புரட்டி போட முடியும், ஒருத்தரோட வாழ்க்கையே 2 நிமிஷத்துல மாத்த முடியும். நான் ஒரு 4 நிகழ்வுகளை சொல்றேன். 2013 என் வாழ்க்கையில வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வருஷமா பார்க்குறேன் நான். ஏன்னா அது வரைக்கும் எப்படின்னா, நான் இன்ஃபோசிஸ்னு ஒரு நிறுவனத்துல ஹெச்ஆர்ல இருக்கேன், 23 வருஷமா ஒரே கம்பெனியில இருக்கேன். அப்படி பார்க்காதீங்க, நிறைய கம்பெனியில வேலை கிடைச்சாலும் அந்த கம்பெனி எனக்கு பிடிச்சதுனால அங்க இருக்கேன். பாவம் அங்க ஒருத்தர் ஐயோ பாவம் வேலையே கிடைக்கல போல அப்படின்றாரு. இல்லை, அப்படி இல்லை, நல்லா தான் வேலை செய்வேன். 2013 வரைக்கும் என்னோட வாழ்க்கை எப்படின்னா, ஃபாஸ்ட் ப்ரொமோஷன் வாங்கணும், நிறைய சம்பாதிக்கணும், பெரிய கார் வாங்கணும், எவ்வளோ பெரிய வீடு வாங்கணும், இப்படிதான். இப்போ எனக்கு இந்த பர்ஃபார்மன்ஸ் ரேட்டிங் கிடைச்சி வேற யாருக்காவது அதை விட பெட்டரா கிடைச்சா ஏன்டா அவனுக்கு கொடுத்த அப்படின்ற ஒரு கோவத்தோடயே இருப்பேன் நான். ஒரு மேடையில நான் பேச போயிருக்கேன். மேடையில பேசும்போது கீழே ஒருத்தர் முரட்டு மீசை வச்சுட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருந்தார். அவர் பேர் நக்கீரன் கோபால். அவர் கீழே உட்கார்ந்துருந்தார். பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கினோடனே என்னை கூப்பிட்டாரு, தம்பி அருமையா பேசுறீங்க தம்பி, அருமையா பேசுறீங்க, நீங்க ஒரு தொடர் எழுதணும் தம்பி அப்படின்னாரு. எழுதுறதா? எனக்கு வாயில தான் வடை சுட தெரியும், எழுதுறது சுத்தமா வராது. அதுவும் ஆங்கிலத்திலேயாவது எதாவது எழுதினா தமிழ்ல எல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே அப்படின்னு. ஐயா ரொம்ப ஈஸி தம்பி, நீங்க பேசுறீங்க பாத்தீங்களா, அதை அப்படியே தொடரா எழுதுங்க அப்படின்னாரு. சரி, என்னடா நம்ம மேல இவருக்கே இவ்வளவு கான்பிடன்ஸ் இருக்கே அப்படின்ட்டு நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். நான் என்ன நினைச்சேன், நக்கீரன் வாரத்துக்கு ஒரு முறை வரும்னு நினைச்சேன். அப்புறம் தான் எங்க அப்பா சொன்னார், வாரத்துக்கு அது 2 முறை வரும். 2 முறைக்கு என்னடா எழுதுறது, நம்மளுக்கு எழுத்தாளர்லாம் கிடையாது. அவர் திருப்பி ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, நல்ல இன்ட்ரெஸ்டிங்கா பேசுறீங்க, அதே மாதிரி எழுதிருங்க, சூப்பரா வரும். ஜனவரி 1ஆம் தேதி 2013 ஊரெல்லாம் போஸ்டர் போட்டார் அண்ணன். எனக்கு அவரே ஒரு டைட்டிலும் கொடுத்துட்டார், HR king. யார் நானு, HR king எழுதும் தொடரே சூப்பரா இருந்துச்சு. விஜயசாந்தி படம் மாதிரி, இதுதான்டா போலீஸ்னு ஒரு படம் நடிச்சாங்கல்ல அது மாதிரி. என் தொடரோட பேர் நண்பா நீதான் ஹீரோ, இதுதான் தொடரோட பேரு. அதுவும் அண்ணனே வச்சுட்டார், நீ தொடர் மட்டும் எழுது, டைட்டில நான் வச்சிடுறேன் அப்படின்னார். ஊரெல்லாம் போஸ்டர் இருக்கா. எங்க ஆபீஸ்ல ஒரு இந்திக்கார பையன் இருந்தான். அவன் பார்த்தான் என்னோட போஸ்டர்லாம் உட்காந்து வெளியில இருந்துச்சு. அப்பதான் அண்ணன் வந்து இந்த பெரிய ஸ்கேண்டல், நித்யானந்தா ஸ்கேண்டல் வெளியில வந்த டைம், நானும் எதுலயும் சிக்கிட்டேன் போல அப்படின்ட்டு அந்த இந்திக்கார பையன் எனக்கு ஃபோன் பண்றான், டேய் நல்லா இருக்கியாடா, ஏதாவது மாட்டிக்கிட்டியாடான்னு. அப்புறம் அவன்கிட்ட சொல்லணும், டேய் நான் தொடர் எழுத போறேன்டா அப்படின்னு சொல்லி அது ஒரு தொடரா எழுதினேன். நண்பா 52 வாரம் சிறப்பா போச்சு அந்த தொடர். அப்ப அந்த 2 நிமிஷத்துல என்ன ஆச்சுன்னு பாருங்க. அன்னைக்கு அந்த ப்ரோக்ராம்ல அவர் இருந்து அவர் பார்த்து என்னை எழுத்தாளரா மாத்தின பெருமை நக்கீரன் கோபாலன் உண்டு. இப்ப விஷயம் அது கிடையாது. அதுல ஒரு 6வது சாப்டர், ஒரு சாப்டர்ல என்ன எழுதியிருந்தான்னா, நம்மளுடைய லைஃப்ல யாரெல்லாம் நமக்கு எந்த விஷயம் நல்லா வருமோ அதில் நம்மளுடைய கெரியரை பில்ட் பண்ணிக்கிட்டோம்னா நீ சந்தோஷமா இருப்பேன்னு எழுதியிருந்தேன். இப்போ நம்மள பல பேர் வேலைக்கு போறோம். இதுல யாருக்கெல்லாம் திங்கக்கிழமை காலையில துள்ளி குதிச்சுட்டு வேலைக்கு போறோம் அப்படின்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஒரு 1 2 3 4 5. யாரெல்லாம் திங்கக்கிழமை பார்த்தாலே ஐயோயோ ஆபீஸ்க்கு போகணுமா, அதுதான். இப்ப ரெண்டு கேட்டகரி தான் இருக்கும். இந்த ரெண்டாவது கேட்டகரியில் இருக்கவங்க எல்லாம் எப்படின்னா, சராசரியா 30 வயசுல கல்யாணம் பண்ணி ஒரு 2 குழந்தைய வச்சுட்டு சென்னைக்கு மிக அருகில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கி அதுக்கு ஒரு 20 வருஷம் லோன் வாங்கி அந்த லோனுக்காக லோ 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 loan வேலை செஞ்சு அடுத்த 45-50 வயசுல நம்ம பசங்களுக்கு நம்மளே அட்வைஸ் கொடுப்போம், எனக்கு மட்டும் இது அப்பயே தெரிஞ்சிருந்தா நான் என்ன பண்ணிருப்பேன் தெரியுமா, ஒன்றும் பண்ணிருக்க முடியாது. ரைட்? அப்ப என்னுடைய கோர், நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட என்ன பேசுறேன்னா, டேய் எவனோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்றான் இருக்கா படிக்காத, உனக்கு பிடிச்ச விஷயத்த படி, உனக்கு பிடிச்ச வேலையை செய், அந்த பிடிச்ச வேலையில கிடைக்கிற சம்பாத்தியம் இருக்கு பாரு, அது சூப்பர் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதான் அந்த ஆறாவது தொடர், ஆறாவது வாரத்துக்கான கதை அம்சம் அதுதான். இதை கேட்ட என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்திருந்தார். அவர் என்ன சொன்னாரு, இந்த பையனுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறான், செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் ஒரு ஹாஸ்பிட்டல்ல ஏசி மெக்கானிக்கா வேலை செய்யறான், காலையில 4-5 காரை தொடைப்பான் அந்த பையன். ஆனா இவனுக்கு அப்பா ஒரு பேரலிட்டிக் பேஷண்ட்டு, தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி படிக்க வைக்கணும், இவன் எக்ஸ்ட்ராவா ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்னு பாக்குறான், கொஞ்சம் கவுன்சில் பண்ண அப்படின்னு. அப்ப நானும் அவனும் ஒரு கப் டீ வாங்கி ஒரு 2 நிமிஷம் அவன் கூட உட்காந்து பேசினா நான் கேட்டேன், உனக்கு என்னெல்லாம் தம்பி பிடிக்கும் அப்படின்னு கேட்டேன். அவன் நிறைய விஷயம் சொல்லிட்டு வந்தான். அதுல 2 விஷயம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அவன் பீச் ஓரமா இருக்கிற மீனவர் சமுதாயத்தை சேர்ந்த பையன், நீலாங்கரை பக்கத்துல பீச் ஓரமா இருக்கிறாரு. அங்கே ஜிம்ல எல்லாம் ஒர்க் பண்ணுவாராம். ஜிம்னா பெரிய ஜிம் கிடையாது, பீச் ஓரமா அந்த கிராஸ் பார்லாம் போட்டு பீச்சில் நடப்பாரு, ஓடுவாரு. அவருக்கு ஃபிட்னஸ் ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது அவருக்கு அனிமல்ஸ்னா ரொம்ப பிடிக்குமா, நாய் பூனை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் என்ன பண்ணாரு, ஈசிஆர்ல இருக்க இந்த வெட்டினரி கிளினிக்லாம் இருக்குல்ல, டாக்டருங்க நாய்க்கு ஊசி போடும்போது நாயோட காலை பிடிச்சிக்கிறது, அது மாதிரி வேலை, கம்பவுண்டர் வேலை பார்ப்பார். அப்படி செஞ்சா ஒரு நாளைக்கு 200 ரூபா 250 ரூபா பிடிக்கும் அவருக்கு வந்து கிடைக்கும். அப்ப என்கிட்ட சொன்னது, எனக்கு எக்ஸசைஸ் பண்ண பிடிக்கும், நாய் பூனைனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்ப நான் சொன்ன ஒரு வாரம் கழிச்சு வா, நம்ம திருப்பி மீட் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருந்தேன். அப்போ இந்த அப்பார்ட்மெண்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய பேர் நாய் வாங்குவாங்க. நம்ம ஊர்ல பாத்திருக்கீங்களா? நம்ம ஊர் இந்தியன் டாக்ஸ் யாருமே வாங்க மாட்டாங்க. லேப்ரடார், ரஷ்யால வளர்க்க போற அந்த குளிர் பிரதேசத்துல வளர்ற நாயை சென்னைக்கு கொண்டு வந்திருப்பாங்க. சென்னையில 3 கிளைமேட் தானே இருக்கு, ஹாட், ஹாட்டர், ஹாட்டஸ்ட். இதை தாண்டி நம்மளுக்கு என்ன கிளைமேட் இருக்கு? அந்த நாயெல்லாம் பல நாய் நீங்க வந்து பாத்தீங்கன்னா நாயை வாங்கி அது பன்னி மாதிரி ஆயிடும். அது எக்ஸசைஸ் பண்றதுக்கு யாரும் கூடும், சண்டை இருக்கும், நீ இன்னைக்கு நீ வாக்கிங் கூட்டு போ அப்படின்னு. அது மாதிரி எங்க அப்பார்ட்மெண்ட்ல ஆப்போசிட்ல இருந்த ஒருத்தர் டெய்லி அவரும் அவங்க ஒய்ஃபும் சண்டை போட்டுப்பாங்க, இன்னைக்கு ஒன் டர்ன், நீ தான் நாயை வாக்கிங் கூட்டு போகணும் அப்படின்னு. அப்ப நான் யோசிச்சேன், இந்த பையன் கிட்ட கேட்டேன், இந்த பாரு எங்க ஏத்த வீட்டுல ஒருத்தங்க நாய் வச்சிருக்காங்க, அந்த நாயை டெய்லி நீ வாக்கிங் கூட்டு போ, அதுக்கு ஒரு அமௌண்ட் வாங்கலாம் அப்படின்னு. அவன் என்ன லூசு மாதிரியே பார்த்தான். நீ லூசா, நீ நாயை வாக்கிங் கூட்டு போறதுக்கு யாரா பைசா கொடுப்பா அப்படின்னு. ஏன்னா அப்ப காரை கழுவுறதுக்கு பைசா வைக்கும் போது இது கேட்டு பார்க்கலாமே. நான் என்ன பண்ணேன், அவனை கூப்பிட்டு வச்சு, என்னோட ஃப்ரெண்டு தான் அவரு, இதை பாருங்க இவர் வராரு, இவர் டெய்லி உங்க நாயை வாக்கிங் கூட்டு போவார், காலையிலையும் சாயங்காலம் வாக்கிங் கூட்டு போவார், எவ்வளவு பே பண்ணுவீங்கன்னு கேட்டேன். 1500 ரூபா தரேன்னாரு. ஒரு நாய்க்கு 1500 ரூபா தரேன்னாரு. பையனுக்கு சூப்பர் சார், செம்ம டீல், இந்த டீலிங் நல்லா இருக்கு சார் அப்படின்னு. இப்போ 1500 ரூபா கிடைச்சிருச்சு. எனக்கு வந்து ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுத்தான். சார் சூப்பர் சார், ரொம்ப நன்றி சார். அடுத்து என்ன பண்ண, எங்க அப்பார்ட்மெண்ட் அசோசியேஷன்ல இது மாதிரி நாயை வாக்கிங் கூட்டு போறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு, யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்கன்னா, எங்க அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள 32 பேர் நாய் வச்சிருந்தாங்க. அதுல 12 பேர் நாயை கொடுத்துட்டாங்க. அப்பா சாமி நீ கூட்டு போ, 1500 ரூபா கொடுத்துட்றேன் அப்படி. இப்ப கணக்கு போட்டுக்கோங்க, 12 × 1500 எவ்வளவு ஆச்சு? 18,000 ரூபா அவருக்கு மாச சம்பளம், நாயை மட்டுமே வாக்கிங் கூட்டு போய். இப்படி நாளடைவுல அது கொஞ்சம் பெருசாக பெருசாக நான் வீடு மாறி போயிட்டேன், வேற இடத்துக்கு வீடு மாறி போயிட்டேன். ஒரு 3 வருஷம் கழிச்சு என்னை எங்க ஆபீஸ்ல வந்து வெளியில நின்றுருக்காரு. ஐடி கம்பெனிக்குலாம் டக்குன்னு விட்டுற மாட்டாங்க. இந்த செக்யூரிட்டி கார்டு என்ன பண்ணாரு, சார் உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னாரு. வெளியில போனா நம்மால் நிக்கிறார், அதே மாதிரி 1 கிலோ ஸ்வீட்டோட. என்னடா எப்படிடா இருக்கேன்னு? அண்ணே சூப்பரா இருக்கேனே, பஜாஜ் பல்சர் பைக் ஒன்று வாங்கியிருக்கேனே அப்படின்னாரு. 1,25,000 ரூபா அந்த பைக்கோட விலை அப்போ. நான் கேட்டேன், என்னடா லோன் போட்டியாடா அப்படின்னு. அண்ணா லோன்லாம் போடலண்ணே, ஃபுல் ஹாட் கேஷ் தான் பே பண்ணேன் அப்படின்னு. ஓ செம்மடா அப்படின்ட்டு என்ன அண்ணா வாங்கினேன் உங்களை ஒரு ரவுண்டு கூட்டு போறேன் அப்படின்ட்டு OMR ரோட்ல ஒரு 2 கிலோமீட்டர் அப்படி ரவுண்டு கூட்டு போயிட்டு வந்து என்னை இறக்கி விட்டான். அப்ப நான் கேட்டேன், எப்படிடா அந்த நாயெல்லாம் வாக்கிங் கூட்டு போறியே, எப்படிடா போகுதுன்னு. அண்ணா இப்ப நம்ம கிட்ட ஒரு 127 நாய் இருக்குண்ணே அப்படின்னா. நான் சொன்னேன், 127 நாயா? 127 நாய் எப்படா வாக்கிங் கூட்டு போற? அண்ணா நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னே நானா டெய்லி கூட்டிட்டு போக முடியும், அதனால இப்போ 20 ஸ்டாஃப் ரெக்ரூட் பண்ணிருக்கேன், 20 பேர் வச்சிருக்கேன், 18 பேர் ஃபுல் டைமா, 2 பேர் வந்து பேக்கப். எதுக்குடா பேக்கப் அப்படின்னு? இல்லைன்னா இந்த பசங்க டக்குன்னு லீவ் போட்டா கஸ்டமர் அப்செட் ஆயிடுவாங்களே, அதனால டக்குன்னு போயிடுவேனே, அதனால ஆரம்பிச்சிட்டேனே. ஒரு நாய்க்கு இப்போ 1500 ரூபாண்ணே, இந்த பசங்களுக்கு 300 ரூபா கொடுத்துட்றேன்னே, மீதி பைசா நமக்கு தான் நிக்குது, நல்லா நல்லா இருக்கண்ணே இந்த பிசினஸ் அப்படின்னா. ஆஹா சூப்பர்ரா அப்படின்ட்டு, டேய் ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப ஹாப்பிடான்னு நான் அப்படி போறேன். என்னை கூப்பிட்டான், அண்ணே நான் கூட ஐடி கார்டு கொடுத்துருக்கேனே, நீங்க போட்டிருக்க மாதிரியே. நான் ஐடி கம்பெனி எல்லாம் பாத்தீங்கன்னா நாய் சங்கிலி மாதிரி ஒன்று மாட்டியிருப்போம். நான் கூட ஐடி கார்டு கொடுத்துருக்கேனே அப்படின்னா. ஐடி கார்டு கொடுத்துருக்கியா? எதுக்குடா ஐடி கார்டு? அண்ணே நாய் திருட்டு பயங்கர பிரச்சனை, டக்குன்னு நான் வேற எவனாவது வந்து நாயை கூட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால கஸ்டமர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன், என்னோட கம்பெனி என்னோட ஐடி கார்டை காமிச்சாதான் உனக்கு வந்து நாயே கொடுக்கணும் அப்படின்னு. ஃபைனலா ஒன்று கேட்டான் பாருங்க, அங்கதான் வந்தான் நம்மாளு. அண்ணே இந்த ஐடி கம்பெனியில் இருக்கீங்களே, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் ஒன்று பண்ணுங்கண்ணே. என்னண்ணே? எனக்கு ஒரு வெப்சைட் போடணுண்ணே அப்படின்னா.
என்னடா அண்ணா, இல்லைண்ணா எனக்கு ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாரு www.dogwalker.com அப்படின்னு அவருக்கு வெப்சைட் வேணுமா. ஓகே, நினைச்சு பாருங்க. நக்கீரன் கோபால் அண்ணா ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு, நம்ம அது ஒரு தொடரா எழுதுறோம். நான் எழுதின தொடரெல்லாம் யாருங்க படிச்சிருக்க போறா? அந்த புத்தகம் இருக்கு அங்க. அதை பார்த்தா எனக்கே நானே ரொம்ப சோகமா இருக்கிறேன். வெளியில அண்ணன் கிட்ட சொன்ன, அண்ணன் வேற படத்தை மட்டும் மாத்திருவோண்ணே அப்படின்னு. அதுல ஆறாவது பக்கம் ஆறாவது பாகத்தை அதை ஒருத்தன் படிச்சு அதை என்கிட்ட கேட்க போய் இன்னைக்கு அவன் ஆண்டர்பிரனரா இருக்கான். ஆக ஒரு விஷயம் தான், நம்ம ஒரு புத்தகம் படிச்சா கவர் டு கவர் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. 400 பக்கம் இருக்கிற புத்தகத்துல 399 பக்கம் யூஸ்லெஸ்ஸா இருந்தா கூட ஒரே ஒரு பக்கம் உங்க வாழ்க்கையை மாத்திரும், ஒரு பக்கம் உங்க வாழ்க்கையை புரட்டி போட்டுரும். அதான் அந்த 2 நிமிஷம் ஸ்டோரி, முதல் 2 நிமிஷம். ரெண்டாவது, 2013 எனக்கு ஏன் தனிப்பட்ட முறையில என்னோட லைஃபோட பர்பஸே என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சது என்ன 2013 தான். இது மாதிரி ஒரு மேடை மதுரையில கெரியர் கவுன்சிலிங்னா அதிகமா பேசுறது லிட்ரரி ஃபோரம்ஸ்ல கிடையாது, எழுத்தாளர்கள்கிட்ட கிடையாது, இது மாதிரி ஆடியன்ஸ் கிட்ட கிடையாது. நான் அதிகமா பேசுறது வந்து குழந்தைங்க கிட்ட, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட தான் பேசுவேன். நான் என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், இதுதான் என்னோட டாபிக். மதுரையில போய் ஒரு நிகழ்ச்சியில பேசுறேன். பேசி முடிச்சோன்னா அது ஒரு நாளிதழ் நடத்துற கெரியர் கவுன்சிலிங் ஈவெண்ட். அதோட எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்றாரு, சார் வெளியில ஒரு பொண்ணு நிக்குது சார், அது உள்ளவே வர மாட்டேங்குது அந்த பொண்ணு, உங்ககிட்ட ஏதோ 2 கேள்வி கேட்கணுமா, கொஞ்சம் வந்து பதில் சொல்றீங்களா அப்படின்னாரு. நான் வெளியில போய் பார்க்கறேன், நல்ல இந்த ஹைட்ல ஒரு பொண்ணு, அவ போட்டிருந்த சல்வார் கமீஸ் இங்க இருக்க யாருமே போட மாட்டீங்க, இங்க இருக்க பெண் குழந்தைங்க யாருமே போட மாட்டீங்க, அது வீட்டுல நம்ம கால் மீதியா கூட போட மாட்டோம். ஏன்னா அதோட தோள்பட்டை இங்கேருந்து ஆரம்பிக்கல, இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. அப்ப யாரோ கொடுத்துருக்காங்க அந்த துணியை. அவளோட நோட் புக்கை அவளோட செஸ்டோட அப்படி வச்சுக்கிட்டு அழகான மதுரை தமிழ்ல என்கிட்ட கேட்கற, அண்ணே வணக்கண்ணே, நீங்க நிறைய விஷயம் பேசுனீங்க, சில விஷயம் பேசுனது புரிஞ்சுது, பல விஷயம் புரியல, எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும்னே, அது மாதிரி ஒரு படிப்பு சொல்லுங்க அப்படின்னா. என்ன கேட்கறா? படிச்ச உடனே ஒரு வேலை கிடைக்கணும், அது என்ன படிப்பா இருந்தாலும் பரவாயில்ல நான் படிச்சிருவேன், ஆனா வேலை கிடைக்கணும்னே அப்படின்னு. அப்ப நான் கேட்கிறேன், நீ என்ன பண்றமா என்னன்னு. வழக்கம் போல அப்பா குடி, முழு நேர குடி, டாஸ்மாக்கு ஒரு டொனேஷன் கொடுக்குறாரு. அம்மா கிடையாது, அம்மா இறந்துட்டாங்க. இந்த குழந்தை 8வது படிக்கும்போது அம்மா இறந்துட்டாங்க. தம்பி தங்கச்சி, இவங்க அம்மா இருக்கிற வரைக்கும் இந்த பொண்ணை ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்க வச்சிருக்காங்க. அப்ப நான் கேட்டேன், உனக்கு யார் ஃபீஸ் கட்டுறான்னு கேட்டேன். அவ சொல்றான், நான் தானே 4 வீட்டுல பாத்திரம் தேய்ச்சிட்டு தம்பி தங்கச்சியும் படிக்க வைக்கிறேன் அப்படின்னா. நான் மேல சொல்லு அப்படின்னு. அவ சொல்றான்னா, நான் காலையில 3 மணிக்கு எந்திரிப்பேன். தமிழ்ல ஒரு சேயிங் இருக்கு, 3 மணிக்கு எழுந்தால் முனிவர் அப்படின்னுவாங்க. அப்புறம் 4 மணிக்கு எந்திரிச்சா இது, 5 மணிக்கு எந்திரிச்சா இது, 7 மணிக்கு மேல எந்திரிச்சா எருமாடுன்னுவாங்க. இந்த குழந்தை 3 மணிக்கு எந்திரிக்குது. 3ல இருந்து அவர் ஒருத்தர் பாக்குறாரு, 7ஆ 8ஆன்னு கணக்கு போடுறீங்கல்ல, பரவாயில்ல விடுங்க, நம்ம யூஎஸ் டைம்ல எந்திரிப்போம். இப்ப இந்த குழந்தை சொல்லுது, 3ல இருந்து 5 மணி வரைக்கும் டெய்லி படிச்சிருவானாம். காலையில எந்திரிச்ச உடனே 5ல இருந்து 6 தம்பி தங்கச்சிக்கு சாப்பாடு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செஞ்சுட்டு 6ல இருந்து 7 ஒரு வீடு, 7ல இருந்து 8 ஒரு வீடு.
வேலைக்கு போயிடுவா, பாத்திரம் தேய்ச்சி அந்த வீட்டில் வீட்டு வேலை செஞ்சுட்டு வந்து குளியல போட்டு ஸ்கூலுக்கு போறது, திருப்பி அதே மாதிரி சாயங்காலம் வந்து தம்பி தங்கச்சிக்கு டீ காஃபிலாம் கொடுத்துட்டு 4லேருந்து 6 மணி வரைக்கும் திருப்பி வேலைக்கு போயிடுவா. 8 மணிக்கு வந்து தம்பி தங்கச்சியை தூங்க வச்சுட்டு 8லேருந்து 11 திருப்பி படிக்கிறது. அப்ப நான் கேட்டேன், நீ எப்படிமா படிப்பேன்னு? அண்ணே நான் சூப்பரா படிப்பேனே, 12th result வரல, நான் 12th வாங்கின கம்மியான மார்க்கு 1174, நான் 1200க்கு. நல்லா கைத்தட்டிடலாம் அந்த பொண்ணுக்கு. ஏன்னா அந்த மார்க்கை நான் வாங்கின 12th மார்க்கை ரெண்டால பெருக்குனா தான் வரும் அவ்வளவு. சரியா? இப்ப 1174 மார்க் வாங்குற ஒரு குழந்தை படிக்கணும்னு ஆசைப்படுறா. அவ என்கிட்ட உதவி கேட்கல, என்னை படிக்க வைங்கன்னு கேட்கல. அவ கேட்டதெல்லாம் ஒரே கேள்விதான், என்ன படிச்சா வேலை கிடைக்கும், என் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கணும். இப்ப எனக்கு நல்லா தெரியும், அவ வாங்குற 8000 ரூபாய் சம்பளத்துல அவளால கண்டிப்பா ஃபீஸ் கட்ட முடியாது, அவளால கண்டிப்பா ஃபீஸ் கட்ட முடியாது. ஏன் நான் சொல்றேன், என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். சரி, நம்ம வாழ்க்கையில இந்த புத்தகம் எனக்கு கத்துக் கொடுத்த ஒரே ஒரு பாடம் இதுதான், பவர் ஆஃப் அப்சர்வேஷன். நம்மளை சுத்தி நடக்கிற விஷயத்த கடந்து போயிடுறோம் பாருங்க, நம்ம மனுஷனே கிடையாது. அப்போ நம்மளை எந்த ஒரு விஷயம் பாதிக்குதோ அதுல ஒரு ஆக்ஷன் எடுத்தோம்னா அது அடுத்தவங்களோட வாழ்க்கையை மாத்திரும். அன்னைக்கு கடவுள் புண்ணியத்துல எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு, இந்த குழந்தை எப்படி படிக்கும்? அப்ப யோசிக்கிறேன், கை நிறைய சம்பாதிக்கிறிய இன்ஃபோசிஸ்ல, நீ ஏன்டா ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு எனக்கு ஒரு வாய்ஸ் தோணுச்சு. ஆமா இல்ல, கண்டிப்பா ஒரு குழந்தைய படிக்க வைக்க முடியும். அப்ப என்னோட விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு, அவ பேர் மலர், மலர் கிட்ட சொன்ன, மலர் எனக்கு ஒரு வாரத்துல எனக்கு ஃபோன் பண்ணு, ரிசல்ட்ஸ் வந்துடும், ஒரு வாரத்துல ஃபோன் பண்ணு, உனக்கு நான் ஒரு வழி சொல்றேன் அப்படின்னு. மதுரையிலேருந்து சேலத்துக்கு போனோம். போற வழியெல்லாம் இந்த குழந்தையோட ஞாபகமே வருது. டக்குன்னு நான் என்ன பண்றேன், என் ஃபோன் எடுத்து அப்படி நம்பரை பார்க்குறேன். இப்போ நீங்க ஒரு எழுத்தாளராக இருந்தீங்கன்னா உங்க ஃபோன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எழுத்தாளர் நம்பரா இருக்கும், டாக்டரா இருந்தா டாக்டர் நம்பரா இருக்கும். என் ஃபோன்ல 2 பேர் நம்பர் தான் இருக்கும். ஒன்னா ஹெச்ஆர் ஹெட் நம்பரா இருக்கும், இல்ல காலேஜ் சேர்மன் நம்பரா இருக்கும். ஏன்னா காலேஜ் காலேஜ் நம்ம போய் கூவிக்கிட்டு இருக்கோம், ரைட்? அப்போ காலேஜ் சேர்மன்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல ரேண்டமா சென்னையில இருக்க ஒரு காலேஜ் சேர்மனுக்கு ஃபோன் பண்ணேன். சார், இது மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன், சூப்பரா படிக்கிறா, எனக்காக ஒரே ஒரு இன்ஜினியரிங் ஃப்ரீ சீட் கொடுங்க அப்படின்னு. ஒரு சீட் கொஞ்சம் இலவசமா கொடுங்க. அவர் கொஞ்சம் அமைதியா இருந்தார். நான் சொன்னேன், இலவசமா கொடுக்க வேண்டாம், நான் வந்து ட்ரெயின் பண்றேன் உங்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய காலேஜ் என்ன நம்புறாங்கன்னா, ஹெச்ஆர் வந்து ட்ரெயின் பண்ணா உடனே வேலை கிடைக்கும்னு நினைச்சிருவாங்க. நாங்களும் அதை யூஸ் பண்ணிப்போம். இப்போ நான் என்ன சொல்றேன், நான் வந்து எப்பெல்லாம் நீங்க கூப்பிடுறீங்களோ நான் வந்து ட்ரெயின் பண்றேன் அப்படின்னு. அந்த புண்ணியவன் என்ன பண்ணாரு, ஒரு சீட் இல்ல, நான் 20 சீட்டு தரேன் வருஷம் வருஷம். எனக்கு இது மாதிரி சேரிட்டி பண்ணணும்னு ஆசை, ஆனா எப்படி பண்ணணும்னு தெரியல. நீ இந்த 20 சீட் நீங்க எடுத்துக்கோங்க, இது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி நீங்க கொண்டு வந்து எங்க காலேஜ்ல போடுங்க அப்படின்னாங்க. அப்ப கேட்டது 1, கிடைச்சது 20. இப்ப நான் யோசிச்சு பார்க்கிறேன், அவர்கிட்ட உதவி கேட்கும்போது என் குரல்ல ஒரு கம்பீரம் இருந்தது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்காக நீங்க ஒரு உதவி கேட்கறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் பப்பாஜி பிரசிடென்ட் கிட்ட போயிட்டு ஒரு 5000 ரூபாய் கேட்கறேன், ஆர் மேடம் சுகிதா மேடம் கிட்ட போயிட்டு நான் ஒரு 5000 ரூபாய் கேட்கறேன்னா, மேடம் ஒரு 5000 ரூபாய் கொடுங்க அப்படின்னா பள்ளீர்னு விழும். நமக்காக உதவி கேட்கும் போது ரெண்டு விஷயம் நடக்கும். குரல் ஃபீபிள் ஆயிடும், இந்த தோள்பட்டை இப்படி போயிடும். சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், ஒரு 5000 ரூபாய் கொடுங்க, நாளைக்கு கொடுத்துறேன் சார், அப்படிதான் வரும். இதுவே யாருன்னு தெரியாத ஒரு ஆளுக்கு உதவி கேட்டு பாருங்க, உங்க குரல்ல ஒரு கம்பீரம் இருக்கும். அன்னைக்கு அந்த கம்பீரத்தை உணர்ந்தேன் என் வாய்ஸ்ல. இப்ப 20 சீட் கிடைச்சிருச்சு. மாற்றம் அப்படின்னு ஒரு என்ஜிஓ நான் ஆரம்பிப்பேன்லாம் கனவுல கூட நினைச்சது கிடையாது. 2013 வரைக்கும் சராசரி வாழ்க்கை, கார் வாங்கணும், வீடு வாங்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இதுதான் வாழ்க்கை. அப்ப மாற்றம்ன்ற ஒரு பேர் வைக்கணும்ன்றதே எப்படின்னா, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் வரணும்னு கிடையாது, எங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரணும். 2013க்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நல்லா தூங்க முடியுது, சூப்பரா தூங்க முடியுது. அப்போ ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். எனக்கு பிரேயர் மேல ரொம்ப நம்பிக்கை உண்டு, கடவுள் நம்பிக்கை உண்டு. அதனால ஒரு பேப்பர் எடுத்து எழுதினேன். யாருக்கு முதல் சீட் கொடுக்கணும்? அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்களுக்கு முதல் சீட் கொடுக்கணும். ஏன்னா அது மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. சின்ன வயசுல அப்பா அம்மாவை இழக்கிற மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே கிடையாது. யார் பணக்காரன்? எவ்வளவு ஏழையா இருந்தாலும் ஒரு கூரை வீட்டுக்குள்ள இருந்தா நீ பணக்காரன். அந்த கூரை வீட்டுக்குள்ள அப்பா அம்மா இருந்தா நீ கோடீஸ்வரன். இன்னைக்கு என்னோட அறக்கட்டளையில கிட்டத்தட்ட 712 குழந்தைங்க அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க படிக்கிறாங்க. அவங்க படுற கஷ்டம்லாம் சான்ஸே கிடையாது. அதுல பேசும்போது ஒரு குழந்தை சொல்றா, எல்லாரும் லீவ் விட்டா சந்தோஷப்படுவாங்க, நான் லீவ் விட்டா பயப்படுவேன். ஹாஸ்டல் விட்டு எங்க போறதுன்னு தெரியாது. ஒரு ஒரு சொந்தக்காரனுக்காக ஃபோன் பண்ணணும். சித்தி நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா, மாமா நான் உங்க வீட்டுக்கு வரட்டுமா? சித்தி சொல்லுவாங்க, இப்பதாண்டி நான் கிளம்பி ஊருக்கு போறேன். அந்த கொடுமை ரொம்ப கொடுமை. சிங்கிள் பேரண்ட், கேர்ள் சில்ட்ரன், இதுதான் எங்களுடைய இது. அப்போ ஒரு விஷயம் தோணுச்சு எனக்கு, நம்ம அறக்கட்டளையில படிக்கிற பசங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் இவங்களோட புகைப்படமோ வீடியோவோ வெளியில வரவே கூடாதுன்னு நினைச்சோம். ஏன்னா கொடுப்பதுல ஒரு டிக்னிட்டி இருக்கணும். இப்ப நம்ம கொடுக்கும்போது கொடுப்பவருக்கு எப்போதுமே சந்தோஷம் இருக்கும், வாங்குறவங்களுக்கு இருக்காது. அதை நம்ம போட்டோ போட்டு பாருங்க, இவருக்காக தான் நான் உதவி செஞ்சேன், ஒரு பீத்தலும் தேவை கிடையாது. அதனால மாற்றம் ஃபவுண்டேஷன்ல படிக்கிற எங்க குழந்தைங்களோட போட்டோவோ வீடியோ வெளியில வரக்கூடாது. அடுத்த ஒரு விஷயம் யோசிச்சோம், யாருக்கிட்டையும் கை நீட்டி பைசா வாங்கக்கூடாது. இதுக்கு என்ன பைசா தேவையோ பேசியோ ட்ரைனிங் பண்ணியோ வாங்கிடலாம், சம்பாரிச்சிடலாம். ஏன்னா கொடுக்கறது காலேஜ் தான் ஃப்ரீ சீட் கொடுக்குறாங்க, நான் என் பைசால இருந்து எடுத்து கொடுக்க போறது கிடையாது. அப்படி ஒரே ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும்னு ஆரம்பிக்கப்பட்ட மாற்றம் ஃபவுண்டேஷன்ல 10 வருஷத்துல 2613 குழந்தைகள் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வுல தான் சுகிதா வந்து பேசினாங்க போன வாரம். அப்ப அந்த 2 நிமிஷம், ஒருவேளை அந்த எடிட்டர் அன்னைக்கு என்ன கூப்பிடல, நான் ரொம்ப பிஸி சார், நான் அதெல்லாம் பார்க்க முடியாதுன்னு ஒருவேளை தாண்டி போயிருந்தேன்னா இன்னைக்கு மாற்றம்னு ஒரு என்ஜிஓ ஆரம்பிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் எப்போதுமே எனக்கு ஒரு நல்ல பழக்கம் ஒண்ணு உண்டு. இங்க தலையில ஏதாவது ஒரு ப்ராம்ப்ட் இது பண்ணு அப்படின்னு தோணா வண்டியை நிறுத்திட்டு போய் பேசிட்டு வந்துருவேன்.